இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது இறைவாக்கு வழிபாடு ஆரம்பமாகிறது. முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், திருப்பாடல், நற்செய்தி, மறையுரை இவைகள் எல்லாம் எதை மையமாக கொண்டிருக்கிறது என்றால், வாழ்வுக்கு செல்லும் வாயில் இடுக்கமானது, அதை விலக்கும் சிலவைகள். எவைகளெல்லாம் வாழ்வுக்கு செல்லும் வழியை அடைகின்றன, தடுக்கின்றன, முட்டுக்கட்டையாக இருக்கின்றன? அவைகளில் முதலாவது கல். திரு ராயப்பன் அவர்கள். கல் எதை குறிக்கிறது என்றால், கல்லான இதயம், இரக்கமில்லாத, மனமாற்றம் இல்லாத, அன்பில்லாத, உணர்வற்ற மனித இனத்தை குறிக்கின்றது. இத்தகைய மனிதர்களை வாழ்வுக்கு செல்லும் வழிக்குள் செல்வது கடினம். கல்லான இதயத்தை எடுத்துவிடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ்ந்திட அருள் தாரும். இரண்டாவதாக பணம். திரு துரைபாண்டி அவர்கள். பணம் எதை குறிக்கிறது என்றால், உலகளாவிய செல்வத்தின் பின் ஓடுகின்ற மனித இனத்தை குறிக்கின்றது. பணமும் செல்வமும் அழிந்து போகும். பணம் பாதாளம் வரை பாயும், எவரையும் கொல்லும். பணத்திற்காக நான் எதையும் செய்வேன். பணம், பதவி, பட்டம், புகழ், பெருமை இத்தகைய தீய எண்ணங்களோடு இருக்கின்ற மனிதனுக்கு வாழ்வுக்கு செல்லும் வழி கடினம். மூன்றாவதாக நீண்ட நாக்கு. திரு அந்தோணி அவர்கள். நீண்ட நாக்கு எதை குறிக்கிறது என்றால், கெட்ட வார்த்தைகளை பேசுகின்ற மனிதனை, உறவுகளை வார்த்தைகளால் உடைக்கின்ற மனிதனை, பொய் பேசுகின்ற மனிதனை, வார்த்தைகளால் கொலை செய்கிற மனித இனத்தை குறிக்கின்றது. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு வாழ்வுக்கு செல்லும் வழி கடினம். நான்காவதாக 666 666. திரு கிருஷ்ணசாமி அவர்கள். 666 எதை குறிக்கிறது என்றால், விவிலியத்தில் கடவுளுக்கும் திருச்சபைக்கும் எதிராக வாழக்கூடியவர்களை குறிக்கின்றது. அழகையோடு சேர்ந்து தீயவைகளை செய்யக்கூடிய மனிதர்களை குறிக்கிறது. கடவுள் இல்லை என்றும் ஜெப வாழ்வில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்றும் இருக்கும் வரை உண்போம், குடிப்போம், எனக்கு பிடித்தவையெல்லாம் செய்வேன் என்ற மனநிலை கொண்ட மனிதர்களை குறிக்கிறது. இவர்களுக்கு வாழ்வுக்கு செல்லும் வழி கடினம். அடுத்தபடியாக வாழ்வுக்கு நுழையக்கூடியவர்கள் யார் யார்? ஒன்றாவது இறைவேண்டல். நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இல்லத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். சொல்லிலும் செயலிலும் பரிசுத்தமாயிருந்து ஜெயிப்பனுக்கு வாழ்வுக்குள் செல்வது கடினம். இரண்டாவது ஆசீர்வாதமான வார்த்தைகள். பிறரை வாழ்த்துவது, பிறரை வார்த்தைகள் மன்னித்து ஏற்றுக்கொள்வது, நல்ல வார்த்தைகளால் பிறரை வாழ வைக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் வாழ்வுக்குள் செல்வது எளிது. மூன்றாவது உதவி. அரசர் மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பீர். நான்காவது கயிறு. இக்கயிறு பாசக்கயிறு, உறவு கயிறு, இணைப்பதற்கும் பிணைப்பதற்கும் கட்டுவதற்கும் பயன்படுகிறது. எங்கே இருவர் மூவர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவில் நான் இருப்பேன். ஒற்றுமையோடும் சகோதர உணர்வோடும் இருக்கின்ற மனிதர்களுக்கு வாழ்வுக்கு செல்லும் பாதை எளிது. நாம் எதற்கு இந்த பாதையை நோக்கி இருக்கிறோம் என்ற சிந்தனையை இறைவாக்கு வழிபாட்டிற்குள் அழைக்கின்றோம்.